சொல்லு கேசவா, சாமி கும்பிட்டியா?
சாமி கும்பிட்டாங்கண்ணா.
ஓகேவா?
ஓகேண்ணா.
சரி ரைட். என்ன கேசவா இன்னும் இன்னும் ஏதோ யோசிச்சுட்டே இருக்கிற?
நான் இப்போ புதுசாக போன சைட்டில் ஒரு ஆறு டவுட் வந்திருக்குண்ணா.
சரி,
அதான் உங்கள்ட்ட கேட்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன்.
அதாவது இதுக்கு முன்னால் வந்து இல்லை அந்த வருமானம் தரக்கூடிய லேண்ட் டெவலப்மெண்ட் பற்றி கேட்டேன். அந்த டவுட் நிறைய ஒரு அஞ்சு அஞ்சாறு டவுட் கேட்டேன், உனக்கு புரிஞ்சிருச்சா?
அது புரிஞ்சிருச்சுன்னா இப்போ புதுசாக போன டவுட் வந்திருக்கு என்னன்னா, இந்த பாக்குக்குன்னு சொல்லி நமக்கு டவுட் வருதுல்ல, அதை வந்து எனக்கு புரியவே இல்லை.
ஆ
ஏன்னா அது இதுவும் கம்பேர் பண்ணுறப்ப ரெண்டும் செட் ஆகலை எனக்கு. இதுக்கு அதுக்கு புரிஞ்சு அது சொல்லி நீங்கள் புரிய வச்சிட்டீங்க, இது சொல்லி எனக்கு புரிய வைக்கணும்னு நான் கொஞ்சம் பார்க்குறேண்ணா.
ஓகே ஓகே. ஆ மக்களே, இல்லை இந்த வருமானம் தரக்கூடிய லேண்ட் டெவலப்மெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு மேப் காமிச்சேன். அந்த மேப்பை பார்த்துட்டு நிறையா டவுட்டு கேட்டான் கேசவன். உங்களுக்கும் அதை பார்க்கணும் அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை பாருங்கள். இப்போ என்ன டவுட்டுன்னு இது தெரியல, எழுதி வச்சுக்கிறாப்புல. நாங்கள் நான் கேட்டு அதை அதை நிவர்த்தி பண்ணுவோம். வாங்க. ஆ சொல்லு கேசவா, இப்போ பார்த்துட்டு வந்த சைட்டில் என்னென்ன டவுட்டு?
அதான் நம்ம இந்த மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக தான் நம்ம ஆணிவேர் கொண்ட மரத்தை நடுவோம். ஆனால் பாக்குங்கிறது சல்லி வேறு. இதனால விவசாயிகளுக்கு என்ன பயன்?
அதாவது நீ கேட்க வர்றது மரத்துக்கு ஆணி வேர் இருக்குது, பாக்கு மரத்துக்கு சல்லி வேர் இருக்குது. மரம் வச்சோம்னா மண்ணரிப்பு ஏற்படாமல் தடுக்கும். அதை அப்படி ஃபோக்கஸ் பண்ணாமல் எதுக்கு இந்த சல்லி வேர் பாக்கு மரம் வைக்கிறேன்னு கேட்குறேன், கரெக்ட் தானே?
ம் கரெக்ட்ண்ணா.
ஆ அது சொல்கிறேன் பாரு. இப்போ வந்து ஒரு ஒரு இடத்துல டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா மண் மண்ணை வந்து லெவல் பண்ணுவோம். அப்போ வந்து லூஸ் ஆயில் நிறையா இருக்கும். அப்போ மழை பெஞ்சதுன்னு வச்சுக்குவே, மழை பெஞ்சதுன்னா மண்ணரிப்பு ஏற்படும். இப்போ ஸ்லோப் இருக்குது, இது மேடு இது பள்ளம் அப்படின்னா ஸ்லோப்பில் இருக்குது அப்படின்னா மண்ணரிப்பு ஏற்படு ஏற்படும். நம்ம ரோடு போடுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி மரத்தை வச்சோம்னா ஆணிவேர் கொண்ட மரம் வைக்கிறது நீ கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. ஆணிவேரை வச்சோம்னா அந்த மண்ணை வந்து பிடிச்சி வச்சுக்கும். ஆனால் அது மட்டுமே மண்ணை காப்பாற்றுறதுக்கு நம்ம பயன்படாத கேசவா. நம்ம லைஃப்பை ரன் பண்ணுறதுக்கு காசு வேணும்.
புரியுதுண்ணா.
இப்போ விவசாயிகள் வந்து மரம் வச்சுட்டா எனக்கு வந்து வருமானம் வரல அப்படின்னு நிறையா புலம்புறாங்க. அப்படிங்கிறப்ப வருமானம் வரக்கூடிய ஒரு மரமாக வச்சா தான் அந்த வருமானத்தை வச்சு அந்த ஃபீல்டை வந்து அவங்க சஸ்டெயின் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ வந்து அவன் பாக்கு மரம் இந்த ஃபீல்டில் பார்த்துட்டு வந்த ஃபீல்டில் பாக்கு மரம் வச்சுக்கிறோம், தென்னை மரம் வச்சுக்கிறோம், பாக்கு மரம் வச்சுக்கிறோம். பாக்கு மரத்தில் ஒரு வருமானம் கிடைக்கும். ஸோ அந்த வருமானத்தை வச்சு தான் அந்த விவசாயிகள் வந்து அந்த இப்போ கூலிக்கு ஆள் வருவாங்க, நிறையா வருவாங்க. அவங்களுக்கு சேலரி பண்ணணும், செலவு பண்ணணும், உரம் வாங்கணும், இந்த மாதிரி செலவுகள் நிறையா இருக்குது. அப்போ வந்து கிடைக்கிற வருமானத்தை வச்சு தான் அந்த தோட்டத்தை வந்து பார்த்துக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
இப்போ இது ஆணிவேருக்கும் ஆணிவேரோட மரத்துக்கும் பாக்குக்கும் மரத்துக்கும் டிஃப்ரெண்ட் புரியுதா?
புரியுதுண்ணா. ஆணி வேறு சல்லி வேருக்குள்ள வித்தியாசம் இதுதான்.
ஆனால் விசி விஜய் அதுதான். மண்ணை காப்பாற்றுறதுக்கு மரமும் வேணும், வருமானத்துக்கு பாக்கு மரம் வேணும், ரெண்டுமே வேணும். அப்போ தான் விவசாயம் பண்ண முடியும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கேள்வி முடிஞ்சதா கேசவா?
ஆ முடிஞ்சுங்கண்ணா.
ரெண்டாவது கேள்வி என்ன கேசவா?
ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, பாக்கில் மொத்தம் எத்தனை வெரைட்டி இருக்குது, அதோட அந்த பண்புகள் அந்த தன்மைகள்னு சொல்லுவோம்ல, அப்படின்னா அதை அது புரியல கொஞ்சம்.
ஆ ஆமாம் ஆமாம், அதான் அதான் டவுட்டு கரெக்ட் தான். அப்போ வந்து என்ன வெரைட்டி, நிறைய வெரைட்டி இருக்கும். எந்த மண்ணுக்கு எந்த வெரைட்டி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்குது. தண்ணி தண்ணி அதிகமாகுமா கம்மியாகிறமா அதெல்லாம் பார்த்து அந்த வெரைட்டி யூஸ் பண்ணணும். நாட்டு மரம் தான் யூஸ் பண்ணுற இடத்துல நாட்டு மரத்தை யூஸ் பண்ணணும். அது மாதிரி வருமானத்துக்கு என்ன வேணுமோ அந்த வெரைட்டி சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். நம்மளுக்கு தேவை பாக்கு தானே, வருமானம் தானே.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அதுக்கு வந்து நாட்டு வெரைட்டி பண்ணால் கொஞ்சம் லாங் பீரியட் எடுத்துக்கும். அதனால் வந்து மொஹித் நகர், இன்டர்மங்களா இந்த மாதிரி வந்து ஒரு வெரைட்டி யூஸ் பண்ணால் ரெண்டரை வருஷத்துலேருந்து ஒரு மூன்று மூணு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஈல்டு கிடச்சிரும். சரியா?
ஓகேங்கண்ணா.
நான் ரெண்டு டவுட் முடிஞ்சது கேசவா.
ஆமாண்ணா, ரெண்டு டவுட்டும் முடிஞ்சுச்சு, நல்லாவும் தெரிஞ்சுச்சுண்ணா. இப்போ மூணாவதாக ஒரு டவுட்டுண்ணா.
சரி கேளு, மூணாவது டவுட்டு.
வாழை மரத்துக்குள்ளே நடுற பாக்குக்கும் தென்னை மரத்து நடுவில் ப நடுற பாக்குக்கும் உள்ள வித்தியாச இடைவெளி என்னதுண்ணா?
அதாவது நீ என்ன கேட்க வரேன்னா, க வாழை மரத்துக்குள்ளே என்ன இடைவெளியில் நடலாம், தென்னை மரத்துக்குள்ளே என்ன இடைவெளியில் நடலாம்னு கேட்குறேன்.
ஆமாம்,
அதான் இப்போ வந்து வாழை மரத்துக்குள்ளே நடுறேன்னு வச்சுக்குவேன், வாழை மரம் வாழை மரம் வளர்றதுக்கு ஒரு மூணு அடி வளர்றதுக்கு ஒரு ஆறு மாதம் டைம் எடுக்கும். சரியா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து பாக்கு மரத்துக்கு இப்போ வாழை மரம் ஏழுக்கு ஏழு நடுறேன்னா அதே சேம் டிஸ்டன்ஸ் ஏழுக்கு ஏழு தான் பாக்கு நடணும். அப்போ தான் வந்து உனக்கு இல்லை ட்ரிப்பர் போடுறதுக்கு மற்றதுக்கெல்லாம் சௌரியமாக இருக்கும். அப்போ வந்து வா வாழை மரம் வந்து ஒரு மூணு மாதம் நடந்துச்சுன்னா, நான் சொன்னேன்ல வெயிலில் படக்கூடாதுன்னு, அப்படி மொகித் நகர் இன்டர்மங்கலம் நடும்போது வெயில் அதிகமாக படக்கூடாது. அப்படிங்கிறப்ப வாழை மரம் சேஃப்டி இருக்கும். இந்த சனப்பையெல்லாம் போடுறோம் பார்த்தியா, அப்படி இல்லாமல் வாழை மரத்துக்குள்ள நட்டிங்கன்னா வாழை மரத்தோட நெல் நிழல் வந்துடும், படுக்கும்.
அடர்ந்த நிழல் வந்து அது மேலே பட்டிருக்கும்.
இது வந்து ஏழுக்கு ஏழு. இதே தென்னை மரத்துக்குள்ள நடும்போது ஏழுக்கு ஏழு நடலாம். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி தென்னை மரம் நடுவோம், முப்பதுக்கு முப்பது தென்னை மரம் நடுவோம். அப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டான்சிங் ஷேடோ இருக்கும், அதாவது நிழல் ஆல்ரெடி இருக்கும் வளர்ந்த மரத்துக்குள்ளே. அப்போ வந்து உனக்கு வந்து ஏழு அடிக்கும் நடலாம், ஏழரை அடிக்கும் நடலாம். வருமானத்துக்காக தான் பாக்கு மரம் நடணும்னு சொல்கிறோம். அப்போ வந்து கவுண்டிங் அதிகமாகும்ல, அப்போ வந்து ஏழுக்கு ஏழு அப்படிங்கிறது காம்பேக்டாக இருக்கும். அப்போ வந்து ஏழு மூணு இருபத்தொன்று, இருபத்தஞ்சு அடிக்கு வா தென்னை மரம் நடுறோம்னா இருபத்தொரு அடி, மூணு லைன் அல்லது நாலு லைன்.
அப்படிங்கிற பாக்கு நடுக்கலாம். ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வாழை மரத்துக்கும் நட் வாழை மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் ரெண்டும் காமனாக ஏழுக்கு ஏழு வச்சிங்கன்னா பாக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ட்ரிப்பு போடுறதுக்கு இதுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கும். Okay Kesava.
நான் இவ்வளோ தெளிவாக சொன்னீங்க.
ஓகே ஓகே,
இப்போ நாலாவதாக இன்னொன்று கேட்குறேன், விவசாயிகள் ஏன் இதை விட்டு பாதியிலேருந்து வெளியே போகிறாங்க?
கரெக்டான கேள்வி கேசவா. அதாவது ஒரு விவசாயம் பண்ணும்போது ஒரு பாக்குக்கே உதாரணத்துக்கு எடுத்துக்குமே, பாக்கு வந்து நாட்டு மரங்கிறது வந்து உயரமாக வளர்றது, சரியா? உயரமாக வளர்றப்ப மேலே போய் அந்த இலையெல்லாம் பழுக்கும். அது வந்து ஒரு முப்பது அடி நாற்பது அடி வளரும். அப்படிங்கிறப்ப நாம் இப்போ வந்து குயிக்காக வந்து இன்கம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம மொகித் நகர் இதெல்லாம் இந்த வெரைட்டி போகிறோம் இல்லையா? இது வந்து உனக்கு வந்து இலை எந்த அளவுக்கு வளரும், அதோட ஃபிசியாலஜி பேத்தாலஜின்னு ஒன்று இருக்குது, அதோட பண்புகள் தன்மைகள்னு ஒன்று இருக்குது. இந்த மரத்துக்கு இவ்வளோ தான், இத்தனை அடி தான் இலை வரும், அந்த இலைக்கு தகுந்த மாதிரி தான் கேப் விடணும், அந்த மரம் வந்து எவ்வளோ தண்ணி கொடுக்கணும், ஒரு பீக் வாட்டர் ரெக்குயர்மெண்ட் அப்படிம்பாங்க. ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை தண்ணி தரணும்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விவசாயம் பண்ணால் பத்தாது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேப்பரில் எழுதி படிக்கணும். அதாவது இந்த வெரைட்டி என்ன வெரைட்டி, இதோட ஃபேமிலி என்ன, இதுக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு தண்ணி தரலாம், அதோட இலைகள் எவ்வளோ வளரும், வெயில் அடித்தா ச சன்லைட் எவ்வளோ உள்ள அலோவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் ஈல்டு கிடைக்கும். பாக்கு மரம் எப்படி வரும் ஈல்டு? பாக்கு கொட்டை, பாக்கு கொட்டை மூலியமாக தான் வரும்.
ஆமாம்,
பாக்கு கொட்டை வரக்கும் பாக்கு வரக்கும் இருபது பாக்கு வரக்கும் உங்களுக்கு எல்லாமே வேணும். மண் வேணும், தண்ணி வேணும், வெயில் வே சன்லைட் வேணும், எல்லாமே வேணும்.
சன்லைட் வேணும்.
அப்போ வந்து அந்த மரத்தோட தன்மை என்ன, அதோட பண்பு என்னன்னு தெரிஞ்சு படிச்சுட்டு விவசாயம் பண்ணணும். அதாவது போகிற போக்கில் விவசாயம் பண்ணுறவங்க தான் அதிகம். அதனால தான் பாதியிலேயே எல்லோரும் வெளியே போயிடுறாங்க. அதை பற்றி நிறையா ஸ்டடி பண்ணணும். நாட்டு மரம்னா எப்படி இருக்கும், ஹைப்ரிட்னா எப்படி இருக்கும், அதோட தன்மை என்ன, இதோட தன்மை என்ன, இதெல்லாம் கம்பேர் பண்ணி படிச்சுட்டு விவசாயம் பண்ணணும். நாலு டவுட்டு புரிஞ்சுதான் கேசவா?
நீங்கள் சொன்னது புரிஞ்சுன்னா அஞ்சாவது டவுட் இருக்குது, அதையும் நான் உங்கள்கிட்ட கேட்டுறேன்.
ம்
இப்போ வந்து நான் நீங்கள் சொன்ன அந்த பொறுமையாக இருக்கிறது, படிக்கிறது, இது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிட்டோம். இதெல்லாம் பண்ணால் என்ன வருமானம் கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும்?
புரியுது கேசவா. இவ்வளோ வேலை செய்கிறோம், எதுக்காக பண்ணுறோம், <clears throat> வருமானத்துக்காக தான் பண்ணுறோம் அப்படின்னு நீ கேட்குறது புரியுது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, பாக்கு மரம் வைக்கிறோம்னா ஏழுக்கு ஏழு வைக்கிறோம்னா ஒரு ஏக்கருக்கு தொள்ளாயிரம் மரம் வைக்கலாம், சரியா? ஒரு ஏக்கர் வைக்கிறோம்னா அதுக்கு பார்டரில் மரம் வைப்போம், உள்ளுக்குள்ளே தென்னை மரம் இருக்கும். அதெல்லாம் கழிச்சது போக ஒரு இரநூறு மரம் கணக்கு எடுத்துக்கலாம். வருமானத்துக்கு சொல்கிறேன், இரநூறு மரம் கணக்கு எடுத்துக்கலாம். ஒரு குத்தகை ஒரு ஒரு பையர் இருப்பாங்க இல்லையா, வாங்குறவங்க, அவங்க வந்து குத்தகை பேசும்போது ஒரு பாக்கு மரத்துக்கு ஐநூறுரூபாலேருந்து அறநூறுரூவா பேசுவாங்க. அப்படின்னா கணக்கு போட்டுப்பாரு, இரநூறு மரத்துக்கு ஐநூறுரூபானா ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்சம்,
அப்போ வந்து இரநூறு மரத்துக்கு அறநூறுபானா என்னாச்சு?
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இதுதான் வருமானம். இதை தவிர தென்னை மரத்தில் வருமானம் வரும். நீங்கள் ஒரு முதலீடு மாதிரி அந்த பார்டரில் வைக்கிற மரங்கள்லாம் வந்து ஒரு கயா மகாகனி வைக்கிறோம், ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மரம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகும். இதெல்லாம் ஒரு அடிஷ்னல் இன்கம். பாக்கு மரத்தை மட்டும் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி ஒரு பிளான் பண்ணி இன்கம் எடுத்தோம்னா நாம் வந்து விவசாயத்தில் வெற்றி பெறலாம். விவசாயத்தில் வந்து வருமானம் இல்லையேன்னு வெளியே போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு அந்த ஒழுங்கமைப்பான ஒரு விவசாயம் பண்ணோம்னு வச்சுக்குவே, கரெக்டாக டிசைன் பண்ணி கரெக்டாக தண்ணி கொடுத்து க அந்த மரம் என்ன மாதிரி தன்மையில் இருக்குது அப்படின்னு பார்த்தெல்லாம் ஒரு இன்கம் எடுத்தோம்னா கண்டிப்பாக விவசாயத்தில் வந்து நம்ம எடுக்கிற ப்ராப்பராக இன்கம் எடுக்க முடியும். நம்ம வந்து பேப்பரில் எழுதுகிற இன்கம் எடுக்க முடியுமா? எடுக்க முடியும் கண்டிப்பாக. ஆனால் இதுக்கு உண்டான வேலையெல்லாம் செய்யணும். அந்த மரம் என்ன தன்மை, அந்த மரத்தை எப்படி வளர்க்கணும், எல்லாத்தையும் பார்த்து தான் வருமானம் எடுக்கணும். விவசாயத்தில் வருமானம் வரும்னா கண்டிப்பாக வருமானம் வரும், நான் உறுதியாக சொல்லுவேன்.
ஓகேங்க.
அஞ்சு டவுட்டுமே நான் ஓரளவுக்கு புரிய வச்சிட்டேன், நல்லாவே புரிய வச்சிட்டேன்னு நம்புகிறேன். புரிஞ்சுதா?
நான் புரிஞ்சுச்சுங்கண்ணா.
ஆ
பொறுமையாக இருக்கணும், இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும், கடைசி வரை போராடணும். இதை நம்ம பண்ணோம்னா விவசாயத்துலேருந்து வருமானம் எடுக்கலாம். எனக்கு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுண்ணா.
ஓகே கேசவா, உனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா திரையில் நம்பர் வரும், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அது அதுக்கான விளக்கத்தை நம்ம பேசுவோம். கண்டிப்பாக வரேங்க.